தண்ணீரை யார் கட்டுப்படுத்த முடியும்? பைபிளில் தேவன் நான்கு முறை தண்ணீரை பிளந்து தன் வல்லமையை வெளிப்படுத்தினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? எகிப்தில் அடிமைப்பட்ட யூதர்களை விடுவித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் சென்றடைவதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னே செங்கடல் தடையாக நின்றது. பின்னே பார்வோன் சேனை கர்ஜித்து தொடர்ந்தது. தப்பிப்பதற்கு ஒரு வழியும் இல்லை. தேவன் கட்டளையிட்டபடி மோசே கோலை ஓங்கி கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது சமுத்திரம் ஒதுங்கி வறண்டு போயிற்று. தண்ணீர் மதிலாக நின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போனார்கள். பின்தொடர்ந்த எகிப்தியர்கள் தண்ணீரில் அமிழ்ந்து போனார்கள். ஒருவனும் தப்பவில்லை. இரண்டாவதாக, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு மக்களை வழிநடத்த யோசுவா அழைக்கப்பட்டார். ஆனால் யோர்தான் ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தபோது அது ஒரு பெரும் தடையாக வந்து நின்றது. தேவன் தமது வல்லமையை வெளிப்படுத்தினார். உடன்படிக்கை பெட்டியை தூக்கிக் கொண்டு ஆசாரியர்கள் யோர்தான் ஆற்றில் கால் வைத்தவுடன் மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் குவியலாக நின்றது. ஜனங்கள் அனைவரும் உலர்ந்த தரையில் எளிதாக கடந்து சென்றார்கள். மூன்றாவதாக, எலியா தீர்க்கதரிசி தான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்து தன் சால்வையை எடுத்து முறுக்கி யோர்தான் நதியின் தண்ணீரை அடித்தார். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டபடி தண்ணீர் அவருக்கு முன்பாக பிரிந்தது. எலியாவும் எலிசாவும் உலர்ந்த தரை வழியாய் கடந்து சென்றனர். நான்காவதாக, எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதை பார்த்த பிறகு எலிசா எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பெற்றான். அவன் யோர்தானுக்கு திரும்பிச் சென்று எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தவுடனே அது இரு பக்கமாய் பிரிந்தது. இவ்வாறு ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நான்கு முறை தண்ணீரை பிளந்த தேவன் இன்று உன் வாழ்க்கை தடைகளையும் பிளந்து வழி செய்கிறார். விசுவாசத்துடன் நடந்து வா, அற்புதம் உன் கண்களுக்கு தெரிய வரும். இந்த அற்புதத்தை உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள்.